Hi friends, welcome to our channel Swathijai lifestyle. இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2024 மார்ச் மாதத்தோட எக்ஸ்பென்சஸ் அண்ட் சேவிங்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி இல்லத்தரசிகள் ஒரு மாதத்துக்கு கண்டிப்பாக வீட்டில் இருக்கிற செலவு போக அந்த அமௌண்ட்ல இருந்தே ஒரு 1660 ரூபாய் வச்சு எடுத்து வைக்க முடியும். ஒரு 6 மாசத்துல 10,000 ரூபாய் எடுத்து வச்சிட முடியும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். அது எப்படி நான் பண்ணியிருக்கேன் அப்படின்றத உங்களுக்கு இந்த வீடியோல ஷேர் பண்ண போறேன். என்னோட சேவிங்ஸ் எவ்வளோ ஆச்சு இந்த வீடியோல அப்படின்றதும் சொல்றேன். 2024 மார்ச் மாத செலவு மற்றும் சேமிப்பு, மந்த்லி எக்ஸ்பென்சஸ் அண்ட் சேவிங்ஸ் பத்தி தான் இந்த வீடியோல ஷேர் பண்ண போறேன். இப்போ நமக்கு வந்து புரியணும் அப்படின்றதுக்காக நான் கொஞ்சம் பிரிச்சு இந்த மாசம் எழுதியிருக்கேன் உங்களுக்கு. ஃபர்ஸ்ட் லிஸ்ட் என்னென்ன அப்படின்றது சொல்லிடுறேன். எக்ஸ்பென்சஸ் எனக்கு எவ்வளவு செலவாச்சு அப்படின்றத சொல்றேன். சேவிங்ஸ் என்னோட சேமிப்பு எவ்வளோ அப்படின்றதையும் உங்களுக்கு நான் ஷேர் பண்றேன். ஃபர்ஸ்ட் நம்ம எப்பயும் போடுற மாதிரி அரிசி மூட்டை பத்தி போட்டிருந்தோம். அரிசி மூட்டை வாங்கும் போது எனக்கு 1600 ரூபாய் ஆகுது. அந்த 1600 ரூபாயிலேருந்து ஒரு ரூபாய் கூட எனக்கு மிச்சம் ஆகல. ஏன்னா 1650 சொன்னாங்க, நான் 1600 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இபி பில். இபி பில் பார்த்தீங்கன்னா நான் போன மாதம் போட்டிருந்த பட்ஜெட்டுக்கு பார்த்தீங்கன்னா 500 ரூபாய் போட்டிருந்தேன் இபி பில்லுக்கு, கரண்ட் பில்லுக்கு. ஆனால் எனக்கு வந்தது பார்த்தீங்கன்னா 180 ரூபாய் வந்திருக்கு. ஸோ எனக்கு மிச்ச அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 320 ரூபாய் எனக்கு சேமிப்பாயிருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சிலிண்டர். சிலிண்டர் பார்த்தீங்கன்னா நான் இந்த மாதம் வாங்கலை, ஆனால் போன மாதத்துக்கு பட்ஜெட்டுக்கு மட்டும் போட்டிருந்தேன் 970 ரூபாய் அப்படின்ட்டு. அந்த 970 ருபீஸ் எனக்கு அப்படியே மிச்சமாயிடுச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா காய்கறி. காய்கறி பார்த்தீங்கன்னா வெஜிடபிள்ஸ் இந்த மாதிரி வந்து வீட்லேயே விளைஞ்ச கீரையும் யூஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாழைப்பூ இருக்கு இல்லையா, வாழைப்பூவும் அம்மா வந்து 2 வாட்டி அறுத்துட்டு வந்தாங்க வீட்டில். அப்புறம் வாழைப்பழமும் எடுத்துட்டு வந்தாங்க. அதனால காய்கறிக்கு வந்து ரொம்ப செலவாகல. ஒரு வாரம் பார்த்தீங்கன்னா 200 ரூபாய் 200 ரூபாய் ப்ளஸ் 300 ரூபாய் ஆச்சு. காய்கறிக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு 700 ரூபாய் செலவாயிருக்கு. எனக்கு மிச்சம் ஆனது பார்த்தீங்கன்னா 100 ரூபாய் மிச்சம் ஆயிருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கறி. கறி பார்த்தீங்கன்னா 400 ரூபாய்க்கு வந்து மட்டன் செலவாச்சு, ஆட்டுக்கறி. 500 ரூபாய் பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கால் வாங்கியிருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 55 ரூபாய் வந்து 10 முட்டை வாங்கியிருந்தோம். இது வந்து ஒரு வாட்டி வந்து அமாவாசை வந்துடுச்சு, இன்னொரு வாட்டி வந்து பௌர்ணமி வந்துடுச்சு. அதனால 2 வாரமும் சாப்பிடல அப்படின்றதுக்காக எனக்கு வந்து எவ்வளோ செலவாயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 955 ருபீஸ் ஆச்சு. மொத்தமாக பார்த்தீங்கன்னா 45 ருபீஸ் எனக்கு மிச்சம் ஆயிருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மளிகை பொருள். மளிகை பொருள் கிராசரி பார்த்தீங்கன்னா போன மாதமே சொல்லியிருந்தேன் 500 ரூபாய்க்கு மட்டும்தான் நான் வந்து மார்ச் மாதத்தோட பட்ஜெட் போட போகிற மளிகை பொருளுக்கு. ஏன்னா நிறைய வாங்க வேண்டிய பொருள் எனக்கு எதுவுமே கிடையாது, இருக்கிறத வச்சு இந்த மாதம் வந்து பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். 500 ரூபாய்க்கு நான் என்னென்ன வாங்கியிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா 180 ரூபாய் பார்த்தீங்கன்னா பாஸ்தா, 30 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா, ஏன்னா 10 ரூபா 10 ரூபான்ட்டு ஒரு இந்த மாசத்துல 3 நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை சட்னிக்காக ஒரு 10 ரூபா 10 ரூபான்னு சொல்லிட்டு 3 வாட்டி வாங்கியிருந்தேன். 30 ரூபாய் ஆயிடுச்சு. ஊதுவத்தி பார்த்தீங்கன்னா 24 ரூபாய். 160 ரூபாய் பார்த்தீங்கன்னா உளுந்து வாங்கியிருந்தேன். ஏன்னா ஒரு 160 ரூபாய்க்கு நம்ம ஏன் ஆர்டர் போடணும்னு சொல்லிட்டு 160 ரூபாய்க்கு உளுந்து வாங்கியிருந்தேன். பிரெட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 10 ரூபா. 21 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா முட்டை வாங்கியிருந்தேன். அது வந்து மளிகை பொருளில் ஆட் பண்ணிட்டேன் அந்த அமௌண்ட்டை.
மொத்தமாக 500 ரூபாய் போட்டதுக்கு எனக்கு 425 ரூபாய் ஆச்சு. 425 ருபீஸ் எனக்கு 500க்கு ஆச்சு மளிகை பொருளுக்கு, கிராசரிக்கு. மிச்சம் அமௌண்ட் எவ்வளோ மிச்சம் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 500 ரூபாயில் 75 ரூபாய் எனக்கு மிச்சம் ஆயிருக்கு. இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி வந்து 1000 ரூபாய் ஆயிடுச்சு. ஏன்னா பையனுக்கு ஒரு வாட்டி வந்து ஹாஸ்பிட்டலுக்காக போயிருந்தோம், அப்புறம் அவருக்கும் ஒரு வாட்டி ஹாஸ்பிட்டலுக்காக போயிருந்தோம். ஸோ பெட்ரோல் வந்து போட வேண்டியதாக போயிடுச்சு. அவரும் வந்து 2 வாட்டி வந்து இந்த வாட்டி ட்ரெயினில் போகாமல் பைக் எடுத்துகிட்டு போயிருந்தாங்க ஆஃபீஸ்க்கு. அதனால 2000 ரூபாய்க்கு பெட்ரோல் ஆயிடுச்சு. ஆனால் நான் போட்டது பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய்க்கு தான் பெட்ரோலுக்கு போட்டிருந்தேன். மிச்சம் 1000 ரூபான்றது என்னோட மைனஸ் சேவிங்ஸில் போயிடுச்சு. அடுத்ததாக பால் பார்த்தீங்கன்னா பால் பாக்கெட் வாங்கியிருப்போம் இல்லையா, அப்போ வாரம் வாரம் வந்து ஒரு 115 ரூபாய் ஆகுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். வாசத்தில் 4 வாரம் இருக்குது. ஆனால் நான் வந்து ஒரு 8 வாட்டி வாங்கியிருக்கேன் பால் பாக்கெட். பார்த்தீங்கன்னா 23 ரூபாய் ஆவின் பால் பாக்கெட் தான் வாங்கியிருந்தேன், க்ரீன் கலரு. மொத்தம் 8 வாட்டி வாங்கியிருந்தேன். 4 பால் பாக்கெட்டா 5 பால் பாக்கெட்டா வாங்கியிருந்தேன். அது ஒரு 690 ருபீஸ், 690 ரூபாய் ஆச்சு. ப்ளஸ் வந்து 40 ருபீஸ் பால் பாக்கெட் வந்து ஒரு 5 வாங்க வேண்டியதாக ஆச்சு. ஏன்னா அம்மா வீட்டுக்கு வந்திருந்ததால அங்கே ஒரு 40 ரூபாய் செலவு பண்ணி 5 பால் பாக்கெட் வாங்கியிருந்தேன். மொத்தம் பார்த்தீங்கன்னா 890 ருபீஸ் ஆச்சு, 890 ரூபாய் ஆச்சு. மொத்தம் என்னோட சேவிங்ஸ் பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய் பால் பாக்கெட் போட்டிருந்தேன். அதில் 110 ரூபாய் வந்து என்னோட சேவிங்ஸாக ஆயிருக்கு. பார்த்தீங்கன்னா கேபிளுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு மிச்சம் ஆகிறதுக்கு ஒன்றும் இல்லை. 200 ரூபாய் வந்து எக்ஸ்பென்சஸ், 200 ரூபாய் அப்படியே செலவாயிடும் கேபிளுக்கு. ரேஷன் பார்த்தீங்கன்னா 100 ரூபாய், 100 ரூபான்றது நமக்கு திருப்பி கிடைச்சிரும். அந்த 100 ரூபாவை சேவிங்ஸாக எடுத்து வச்சுக்கிட்டேன். ஆனால் சேவிங்ஸ் இல்லை, இதுவும் வந்து செலவாயிருக்கும் நான் சொல்கிறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மெடிக்கல், மருத்துவ ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டியதாக ஆயிடுச்சுன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதனால மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் பார்த்தீங்கன்னா பக்கத்து வீட்டு பாப்பா வந்து ஃபீவர்னு சொல்லியிருந்தா, அவங்க வீட்டில் யாரும் இல்லைன்னு சொல்லிட்டு அவங்களுக்காக ஒரு டேப்லெட் வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தேன் மெடிக்கல் ஷாப்பில். அது ஒரு 50 ருபீஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்டுக்கு வந்து டேப்லெட் கேட்டிருந்தாங்க, அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 50 ருபீஸ் ஆச்சு. ஏன்னா ஆஃபீஸ் போயிட்டு வரும்போதே ஃபீவர்னு ஃபோன் பண்ணி சொன்னதால் வாங்கி வச்சுருந்தேன். அது நைட்டு பார்த்தீங்கன்னா சரியாகலை. மறுநாள் நைட் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்தாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 500 ஆச்சு. 2 டேஸ் கரெக்டாக இருந்துச்சு அந்த ஃபீவர். அந்த ஃபீவர் அப்படியே என் பையனுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகி திருப்பி அவருக்கு ஒரு 700 ருபீஸ் ஆச்சு. கரெக்டாக அவருக்கும் 2 டேஸ் அந்த ஃபீவர் அப்படியே இருந்து சரியாச்சு. ஹெல்த் கொஞ்சம் முக்கியம், பார்த்துக்கோங்க. மெடிக்கலுக்கு பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய் தான் வச்சுருந்தேன். பட் 1300 ரூபாய் செலவாயிடுச்சு இந்த மாதம். அந்த 200 ரூபாய் வந்து எனக்கு எக்ஸ்ட்ரா மைனஸில் போகுது. அப்புறம் மாவு அரைக்கிறது இல்லை, இப்போல்லாம் மாவு பேக்கெட்டும் வாங்குறது இல்லை. அதனால் மாவு அரைக்கிறதுக்கு வந்து ஒரு 100 ருபீஸ் எப்பயும் மாதிரி எடுத்து வச்சுருந்தேன். அந்த 100 ருபீஸ் வந்து சேவிங்ஸில் போட்டாச்சு நம்ம. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ், மில்க் பிஸ்கெட்டும் ப்ளஸ் பட்டர் பிஸ்கெட்டும் வாங்கியிருந்தோம். மில்க் பிஸ்கெட் பார்த்தீங்கன்னா 20 ரூபாய் பாக்கெட் வந்து ஒரு 3 வாட்டி வாங்கியிருந்தேன் நான். அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்ட் ஒரு 20 ரூபாய் மில்க் பிஸ்கெட் பாக்கெட் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இதுவே பார்த்தீங்கன்னா 80 ருபீஸ் ஆயிடுச்சு. பட்டர் பிஸ்கெட் பார்த்தீங்கன்னா 120, அது வந்து 40 ருபீஸ் பட்டர் பிஸ்கெட் பாக்கெட்டு, அது ஒரு 3 120 ஆயிடுச்சு. பேபிக்கு ஸ்நாக்ஸ் என்னோட பையனுக்கு வந்து வேர்க்கடலை பர்ஃபி இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வாங்கி தரது வந்து ஒரு 200 ரூபாய் ஆயிடுச்சு. மொத்தம் ஸ்நாக்ஸ் வரையும் பார்த்தீங்கன்னா 400 ரூபாய் செலவாயிருக்கு. ஏன்னா நான் போட்ட ஸ்நாக்ஸ் பார்த்தீங்கன்னா 500 ரூபாய் போட்டிருந்தேன், ஆனால் 400 ரூபாய் ஆச்சு. மிச்சம் 100 ரூபான்றது சேவிங்ஸில் போட்டாச்சு.
அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸ் பழம் பார்த்தீங்கன்னா ஒரு 1000 ரூபாய் செலவு பண்ணியிருக்கோம். இந்த வாட்டி நிறைய பழம் சாப்பிட்ருக்கோம். வாட்டர் மெலனு, வேர்க்கடலை வந்து அவிச்ச வேர்க்கடலை வாங்கி வீட்லேயே அவிச்சுக்கிட்டோம். அப்புறம் இளநீர் குடித்தோம், கோகோனட் வாட்டர், மஸ்கு மெலானு, கிட்னி பழம், பழாப்பழம், இந்த மாதிரி நிறைய ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டோம். அம்மாவும் வீட்டில் இருந்து வாழைப்பழம்லாம் நிறைய எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. இந்த வாட்டி பழமே அதிகமாக போச்சு. அது ஒரு 1000 ரூபாய், ஒரு ரூபா கூட மிச்சம் ஆகலை. 1000 ரூபாய் அப்படியே செலவாயிடுச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்டுக்கு எப்பயும் கொடுப்ப மாதிரி ஒரு 1000 ரூபாய் செலவு பண்ணியிருந்தோம், கொடுத்துருப்போம் இல்லையா, அந்த ஒரு 1000 ரூபாய் கொடுத்தாச்சு. அப்புறம் அதர் எக்ஸ்பென்சஸ்க்கு செலவாச்சு ஒரு 500 ரூபாய் ப்ளஸ் 475 ரூபாய் ஒரு அதர் எக்ஸ்பென்சஸ்க்கு செலவாச்சு. மொத்தமாக பார்த்தீங்கன்னா 975 ருபீஸ் ஆச்சு. 25 ருபீஸ் மிச்சம் ஆச்சு. ஏன்னா அதர் எக்ஸ்பென்சஸ்க்கு 1000 ரூபாய் போட்டிருந்தேன், 25 ரூபாய் தான் அதில் மிச்சம் ஆச்சு. எமர்ஜென்சிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 1000 ரூபாய் எப்பயும் எடுத்து வைப்போம் இல்லையா நம்மளோட சம்பளத்துலேருந்து, அந்த 1000 ரூபாய் அப்படியே சேவிங்ஸில் எடுத்து தூக்கி நமக்கு மொத்தமாக எவ்வளோ ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 11,825 ரூபாய் ஆயிருக்கு. 11,825 ருபீஸ்க்கு வந்து நமக்கு செலவாயிருக்கு. இதில் நம்மளோட சேமிப்பு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 2,945 ரூபாய், 2945 ருபீஸ் நம்ம சேவிங்ஸு. நமக்கு வந்து மைனஸில் போயிருக்குல்ல பெட்ரோலுக்கு இதுக்கெல்லாம் வந்து ஒரு 1200 ரூபாய் மைனஸில் போயிடுச்சுன்னா நம்மளோட சேவிங்ஸ் பார்த்தீங்கன்னா 1745 ருபீஸ் நம்மளோட சேவிங்ஸ். மொத்தமாக பார்த்தீங்கன்னா இல்லத்தரசி சேமிப்பு நான் சொல்லியிருப்பேன். இதை வந்து நான் இல்லத்தரசி சேமிப்பாக எடுத்து வச்சுட்டேன். ஆனால் நம்ம பட்ஜெட் போட்டது பார்த்தீங்கன்னா 15,000 ரூபாய்க்கு. பட்ஜெட் போட்டது பார்த்தீங்கன்னா 15,000 ரூபாய்க்கு. நம்ம வந்து செலவு பண்ணது பார்த்தீங்கன்னா 11,825 ரூபாய் செலவு பண்ணியிருக்கோம். 3,175 ரூபாய் அப்படின்றது எனக்கு வந்து மிச்சம் ஆச்சு. ஏன்னா 15,000 ரூபாய் பட்ஜெட்ல 11,825 ரூபாய்க்கு 3,000 ரூபாய் மிச்சம் ஆச்சு. இந்த சில்லற அமௌண்ட்டை உண்டியல் சேவிங்ஸாக எடுத்து போட்டுட்டேன். மிச்சம் 3,000 ரூபாவை வந்து இந்த மாதம் ஏப்ரல் மாதத்துக்கான போஸ்ட் ஆஃபீஸில் வந்து நம்ம 3,000 ரூபாய் ஆர்டி கட்டிட்டு இருக்கோம் இல்லையா, அந்த ஆர்டிக்கு எடுத்துகிட்டு போயிட்டு கட்டிட்டேன். ஏன்னா இந்த மாதம் சேலரியிலேருந்து 15,000 ரூபாயிலேருந்து 3,000 ரூபாய் மிச்சம் ஆயிருக்கு அப்படின்றது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதனால போஸ்ட் ஆஃபீஸ் ஆர்டியில் எடுத்துகிட்டு போய் கட்டியாச்சு. அப்பயே இந்த மாதம் வந்து போன மாதமே சொல்லியிருந்தேன், மார்ச் பட்ஜெட் போடும்போதே எனக்கு ஒரு 15,000 ரூபாய் வட்டி கட்டுற விஷயம் இருந்துச்சு அப்படின்ட்டு. அந்த வட்டியும் கட்டியாச்சு. கரெக்டாக மார்ச் 6ஆம் தேதியோ என்னமோ போயிட்டு 5ஆம் தேதியோ வட்டி கட்டிட்டு வந்துட்டேன். அந்த 15,000 ரூபாய் சேமிக்கிறதுக்கு எனக்கு கிட்டத்தட்ட 6 மாதம் ஆச்சு. அந்த அமௌண்ட்டை சேமித்து நம்ம வட்டி கட்டியாச்சு. அடுத்த மாதம் அந்த 1,81,000 ரூபாய் அடுத்த வருஷம் நான் வந்து அந்த மீட்டு எடுத்துடணும். அந்த 1,80,000 ரூபாய் கடனை முடிச்சிடணும். அதுக்கான சேவிங்ஸ் நான் இன்னும் பண்ணலை. அதை பண்ண உடனே உங்களுக்கு சொல்கிறேன். அதை ஸ்டார்ட் பண்ணவனே இப்போ வரையும் நான் என்ன சேவிங்ஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இல்லத்தரசி சேமிப்புல வந்து ரூபாய் மிச்சம் ஆச்சு இல்லையா, அது வந்து நகை சேமிப்புக்காக எடுத்து வச்சுட்டேன்.
1745.
ஏன்னா 5 பவுன் நகை எடுக்கணும் அப்படின்றது நம்மளோட எய்ம். அதுல வந்து இந்த 5 பவுன் நகை எடுக்கிறதுக்காக இந்த ரூபாவை எடுத்துட்டு போயிட்டு சேவிங்ஸ்ல போட்டுட்டேன்.
1745.
175 ரூபாவை உண்டியல் சேவிங்ஸா எடுத்து வச்சாச்சு. இந்த மாசம் நமக்கு கிட்டத்தட்ட பெருசா சேவிங்ஸ் ஆயிருக்கு. ஏன்னா நம்மளோட பட்ஜெட் சேவிங்ஸ்ல இருந்து ஒரு 3175 ருபீஸும் இல்லத்தரசி சேமிப்புல இருந்து 1000 சேவிங்ஸும் ஆயிருக்கு.
1745.
உங்களோட சேவிங்ஸ் எவ்வளோ இந்த மார்ச் மாசம் அப்படின்னு சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் ஒரு விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பட்ஜெட் என்ன அப்படின்றது நமக்கு தெரியணும். நம்ம போடுற பட்ஜெட்ல தான் நம்ம வந்து செலவு பண்ணுறோமா அப்படின்றத விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். உங்களுக்கு வந்து வெளியே போகணுன்னு ஆசை இருந்தால் கூட இந்த பட்ஜெட்டில் நீங்கள் போட்டு வெளியே கூட போயிட்டு வர்றதுக்கான சான்சஸ் வந்து நீங்கள் உருவாக்கிக்கோங்க. நம்ம போட்ட பட்ஜெட்லேருந்து செலவும் சேமிப்பும் பண்ணோம் அப்படின்னா நமக்கு நிறைய கடன் இருந்தால் கூட நம்ம சீக்கிரமாக அடைக்கிறதுக்கான சான்சஸ் நம்மக்கிட்ட இருக்குது. நம்ம சீக்கிரமாகவும் அடைச்சிருவோம் அந்த கடனை எல்லாம் கூட. புரிகிற மாதிரி இந்த பட்ஜெட் வந்து நான் சொல்லியிருப்பேன், என்னோட எக்ஸ்பென்சஸ் எவ்வளோ செலவாச்சு, சேவிங்ஸ் எவ்வளோ பண்ணியிருக்கோம் அப்படின்றதையும். ஏப்ரல் மாதத்தோட பட்ஜெட்டும் அதோட சேவிங்ஸ் பற்றி நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தால் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். உங்களோட சேவிங்ஸ் எவ்வளோ இந்த மார்ச் மாதம் அப்படின்றது எனக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.